ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே க உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நம்முடைய தியானத்திற்கென்று இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் நாம் திருப்பிக் கொள்ளுவோம். எரேமியாவின் புத்தகம் முப்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனம்.
அந்
Jeremiah chapter thirty verse eight.
அந்நாளில் நான் அவன் நுகத்தை உன் கழுத்தின் மேல் இராதபடிக்கு உடைத்து உன் கட்டுகளை அறுப்பேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
ம் ம்
அந்நியர் இனி அவனை அடிமை கொள்வதில்லை.
ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளையிலும் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய வார்த்தையை தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த சிலாக்கியத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த இடத்துல கடந்து வந்த ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் அனைவரையும் ஆசீர்வதியும். இந்த வார்த்தையை கர்த்தர் எங்களுக்கு உம்முடைய சித்தத்தின்படி நீர் விரும்புகிறபடி நாங்கள் அதை அறிந்து கொள்ளும்படிக்கு எங்களுக்கு நீர் விட்டு தரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வேளையிலும் இந்த அருமையான ஒரு வார்த்தையை வாசிக்கும் பொழுது ஸ்தோத்திரம், முப்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்கிறது, அந்நாளில் நான் அவன் நுகத்தை உன் கழுத்தின் மேல் இராதபடிக்கு உடைப்பேன். ஆமேன். The word of God says, I will break his yoke upon your neck. Hallelujah. ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? ஆமா. That means you receive it. Amen. When you say amen, you receive it. When you say hallelujah, that means you receive it and thank God. Hallelujah. இந்த உலகத்தில் கர்த்தருடைய பிள்ளைகள் வந்து அறிந்து கொள்ள வேண்டும், ஆண்டவருடைய வார்த்தை எப்பொழுதுமே நமக்கு இருக்குது. Is there anyone who doesn't know Tamil? Tamil தெரியாதவங்க இருக்காங்களா? இல்லையா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ போவோம்.
இந்த உலகத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளே, எப்பொழுதும் ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. It is not only in the church, but also when you read the word of God at home, the word of God speaks to you. But when you take it, it is for you, then it works in your life. How many of you believe it? தேவனுடைய வார்த்தையை நம்ம படிக்கிறோம். அதாவது ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு கான்கோர்ஸ் சிக்கு போகணும்னு வச்சுக்கோங்க. கான்கோர்ஸ் சிக்கு போகிறீங்க, போகணுன்னா எங்கே போகணுன்னு நீங்கள் பார்க்குறீங்க. கான்கோர்ஸ் சி, ஓகே, கான்கோர்ஸ் சி லெஃப்டில் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போதே கான்கோர்ஸ் பி போட்டிருக்கிறான், அவன் ரைட்டு போட்டிருக்கிறான். நம்ம அப்படி சியை பார்த்துட்டு எங்கே போகிறோம்? எங்கே எங்கே போகணும்? எங்கே போகணும்? கான்கோர்ஸ் சிக்கு போகணும்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் ஃப்ளைட்டு கான்கோர்ஸ் சியில் போகுது. அதை விட்டுட்டு கான்கோர்ஸ் பிக்கு நம்ம போயிட்டே இருந்தோம்னா என்ன அர்த்தம்? அந்த பார்த்த பிறகும் அந்த வார்த்தையை நம்ம சட்டை பண்ணாமல் அது பாட்டுக்கு விட்டுட்டு போயிட்டே இருக்கிறோம். அப்போ அப்போ நம்ம எங்கே போவோம்? நம்ம கான்கோர்ஸ் பியில் போய் நம்ம ஃப்ளைட்டை தேடுவோம், அங்கே ஃப்ளைட்டு இருக்காது. நம்ம கேட்டை தேடுவோம், கேட்டு இருக்காது. எங்கே அதே மாதிரி தான் இன்றைக்கி அநேகர் தேவனுடைய வார்த்தையை நம்ம வாசிக்கிறோம், ஆனால் அந்த வார்த்தையின்படி செய்யாமல் நம்ம என்ன செய்து விடுகிறோம்? வேற எதமோ செய்கிறோம். அதனால நம்முடைய வாழ்க்கையில அநேக நுகங்களை நாம் அனுபவிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையை திருப்பிக் கொள்வோம். எரேமியா சாரி ஏசாயாவின் புத்தகம் அறுபத்தி ஆறாவது அதிகாரத்தில் இந்த நுகம் எப்படி நமக்கு வருகிறது என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நுகம் என்று சொன்னால் என்ன? Something that oppresses you becomes an yoke in your life. It doesn't allow you to move freely. It doesn't allow you to work freely. It doesn't allow you to act upon the word of God. That is what the yoke means. Okay. அப்ப இந்த இடத்துல அறுபத்தி ஆறாவது அதிகாரத்தில் நான்காவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, Isaiah chapter sixty six verse four. ம்
நான் கூப்பிட்டும் மறு உத்தரவு கொடுக்கிறவன் இல்லாமலும், நான் பேசியும் அவர்கள் கேளாமலும், அவர்கள் என் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து நான் விரும்பாததை தெரிந்து கொண்டது நிமித்தம் நானும் அவர்களுடைய ஆபத்தை தெரிந்து கொண்டு அவர்களுடைய திகில்களை அவர்கள் மேல் வரப்பண்ணுவேன்.
ஆ ம் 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 ஆ ம் ம் ஏதாவது எக்ஸ்பிளனேஷன் தேவை இருக்கா? யாருக்காவது எக்ஸ்பிளனேஷன் தேவை இருக்கா? இதில் மிகவும் தெளிவாக ஆண்டவர் சொல்லியிருக்காரு. நான் கூப்பிட்டும், யாரு? கர்த்தர். நான் கூப்பிட்டு, வேணா மேல முதலாவது வசனம் சொல்றது, கர்த்தர் சொல்கிறது என்னவென்றால், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி. இதெல்லாம் நம்ம ப- ஜெபம் பண்ணும்போது சொல்லிட்டே இருப்போம், சொல்லுவோம். அப்ப கர்த்தர் சொல்கிறார், நான் கூப்பிட்டும் மறு உத்தரவு கொடுக்கிறவன் இல்லாமலும், நான் பேசியும் அவர்கள் கேளாமலும் அவர்கள் என் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து நான் விரும்பாததை தெரிந்து கொண்டது நிமித்தம் நானும் அவர்களுடைய ஆபத்தை தெரிந்து கொண்டு அவர்களுடைய திகில்களை அவர்கள் மேல் வர பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுகிறார். அப்ப இன்றைக்கு இந்த நுகங்கள் வருவதற்கு காரணமா இருக்கிறவங்க யாரு? அவங்க தான். ஒரு ஆளியா சொல்லுங்க, யாரு? யாரு சொல்லுங்க? அவங்க தான் சொல்லுங்க. bible அப்படித்தானே சொல்லுது, அவர்கள். நாம் பிரச்சனை இல்லை, பிரச்சனை அவங்க தான் பிரச்சனை. அப்படிதான் நம்ம நிறைய சொல்லிட்டே இருக்கிறோம் இல்லை? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறாரு, யார் யார் அவர் கூப்பிடும் பொழுது மறு உத்தரவு கொடுக்கவில்லையோ, யார் யார் அவருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்கிறார்களோ, அவர் சொல்லுகிறதை கேளாமல் இருக்கிறார்களோ, அவர்கள் நான் விரும்பாததை தெரிந்து கொண்டவர்கள். They chose which doesn't God doesn't like. English தான் வருது. When I spoke they did not hear, but they did evil before my eyes and chose that in which I do not delight, which I do not please. தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். அப்போ இதன் மூலமாகத்தான் மக்கள் மேல என்ன வருது? என்ன வருது? நுகங்கள் வருகிறது. அப்படிப்பட்ட நுகங்களை குறித்து நம்ம நிறைய பார்க்கலாம். இன்றைக்கு நான் எடுத்து போறது ஒரு பதினேழு நுகங்கள் இருக்கு. நீங்க எத்தனை நுகத்தை நம்ம யோசிக்கலாம்? டைம் எவ்வளவு இருக்கு? பதினேழு நுகங்களை யோசிக்க முடியுமா? ஆ பாஸ்டர், நீங்க யோசிங்க, பேசுங்க, தியானிங்க, என்னதாலும் செய்யுங்க. நாங்கள் டைம் ஆனோடனே கிளம்பி போயிட்டே இருப்போம் அப்படின்னு யாரும் நீங்கள் சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அமேன். ஓரளவியா சொல்லுங்க. சில சொன்ன இந்த கதையெல்லாம் சொல்லியிருக்கிறேன், இப்போ இப்போ டைம் இல்லை. ஓகே, அப்போ நான் என்ன சொல்ல வரேன், கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் அந்த நுகங்களை நம்முடைய கழுத்தின் மேல் இராதபடிக்கு உடைப்பேன் என்று சொல்கிறார். விசுவாசிங்கிற வழியா சொல்லுங்க. அதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை என்கிறதான ஒரு நுகத்தை தன் கழுத்தின் மேல் ஏற்றுக்கொண்டார். விசுவாசிங்கிற வழியா சொல்லுங்க. அவராலே சுமக்க முடியாதபடிக்கு பாரமான அந்த சிலுவையை தன் தோளின் மேல் சுமந்து கொண்டு கல்வாரிக்கு போய் நம்முடைய நுகங்களை அவர் முறித்தார். விசுவாசிக்கிறவர் இல்லையா சொல்லுங்க.
அதனாலதான் அவருடைய சரீரம் நமக்காக பிற்கப்பட்டிருக்கிறது, அவருடைய ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நம்பிக்கை உலகத்தின் மக்களுக்கு கிடையாது. அதனால அவர்கள் நுகத்தை கடைசி வரும் சுமக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில மரித்து அவர் அடக்கம் பண்ணப்பட்டு அவர் உயிர்த்தெழுந்ததினாலே அந்த நுகங்கள் முறிக்கப்பட்டிருக்கின்றன. விசுவாசிக்கிறவர்களே சொல்லுங்க. இப்பொழுது அந்த நுகம் நம்முடைய கழுத்திலிருந்து தூக்கி எறிய வேண்டியது நம்முடைய கடமை. விசுவாசிக்கிறவர்களே சொல்லுங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் மெலித்தா என்ற தீவுக்கு போகிறார். அந்த தீவுல போய் அங்கே குளிர் காயும்படி எல்லாருக்கும் எல்லாரும் என்ன செய்யறாங்க, விறகை எடுத்து போடுறாங்க. தீயில விறகு எடுத்து போடும் பொழுது அந்த இடத்துல ஒரு விரியன் பாம்பு அவனுடைய கையை கவ்விக்கொள்கிறது. அந்த விறகை எடுக்கும் பொழுது அந்த விறகை எடுத்து அந்த தீயில் போடும் பொழுது பார்த்தா விரியன் பாம்பு. அது மிகவும் குளிரான ஒரு பிரதேசம். எல்லாரும் சொல்லுகிறார்கள், இவனுடைய வாழ்க்கையில விதி, அதாவது வந்து பழி என்று சொல்லப்படுது. நம்முடைய நம்ம தமிழ் பாஷையில் சொன்னா விதி. விதி இவனை சதி செய்ததினால தான் அவன் வந்த அந்த கப்பல் உடைந்து துண்டு துண்டாக போய் எல்லாரும் நீந்தி கரையேறி இந்த தீவுல வந்து பாதுகாப்பா இருக்கலாம்னா அந்த விதி இவனை இன்னும் விடல, பாம்பின் வடிவத்தில் வந்து இவனை என்ன செய்யிருக்குது, கவ்வி கொண்டிருக்கிறது என்று சொல்லி எல்லாரும் அந்த பவுலை, யாரு, அவன் தேவனுடைய மனுஷன், அவனை பார்த்து பயந்தார்கள். இவனுக்கு இப்படித்தான் நடக்கணுமா, இவனுக்கு இப்படித்தான் இருக்கணுமா என்று சொல்லி அவர்கள் எல்லாரும் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அந்த விரியன் பாம்பு எப்படி நம்ம நம்முடைய விரியன் பாம்பு கடிச்சா எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்? ஆ அந்த விரியன் பாம்பு அவன் கையில் இருந்தாலும் அவன் எப்படி தூக்கி அப்படி உதறான். அந்த விரியன் பாம்பு அந்த அக்கினியில போய் விழுகுது. ஒரு அழியா சொல்லுமா? இன்னைக்கு உங்க கைகளில உங்க வாழ்க்கையில அநேக விரியன் பாம்பு என்றதான நுகம் இருக்கின்றது. ஹல்லேலூயா. அந்த நுகத்தை நம்ம என்ன செய்யணும்? இன்னைக்கு தூக்கி எறியணும். எங்க? அக்னியில. இதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகிறதான ஒரு காரியம். கர்த்தருடைய பிள்ளைகளே, அநேக வேளைகளில அதை நம்ம என்ன செய்கிறோம், நம்ம அறிந்து கொள்ள மாட்டேங்கிறோம். அவங்க பார்க்குறாங்க எல்லாரும் விரியன் பாம்பு கவ்விக்கொண்டிருக்கிறது. ஆனால் அவன் எல்லாரும் நினைக்கிறது என்ன தெரியுமா? அவன் வீக்கம் கண்டு அவன் சடுதியாய் விழுந்து சாவான் என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில இந்த நுகம் வந்து என்ன செய்கிறது? உங்களை கவ்விக்கொண்டிருக்கிறது, உங்களை அமிழ்த்துகிறது, உங்களை நிமிர முடியாதபடிக்கு அது மிகவும் பாரமாயிருக்கிறது. பார்க்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க? இவன் சீக்கிரமா இவன் கதை முடிஞ்சு போயிரும், இனிமே இவன் எழும்ப முடியாது, இவனுக்கு உதவி செய்ய யாரும் இல்லை அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்ம ஐயோ விரியன் பாம்பு கடிச்சிருச்சே அப்படின்னு சொல்லாம அந்த விரியன் பாம்பை என்ன செய்யணும்? உதற வேண்டும். பாருங்க, வசனம் வாசிக்கிறோம் பாருங்க. ஸ்தோத்திரம். அந்த நெடுநேரமாய் பார்த்து கொண்டிருந்தும் ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்டு வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லிக் கொண்டார்கள். ஹல்லேலூயா. அவன் என்ன செய்த? ஐந்தாவது வசனம் சொல்றது, அப்போஸ்தலர் இருபத்தி எட்டு அஞ்சு, அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். இன்றைக்கு இந்த பூச்சி என்கிறதான விரியன் பாம்பை நம்ம என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? ஆ உதறி தீயில போடணும். தீயில போடணும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, தீயில போடணும். உதறி எங்க போடணும்? தீயில போடும் பொழுது உங்களுக்கு ஒரு சேதமும் அணுகாது என்பதை மக்கள் பார்த்து தேவனை மகிமைப்படுத்துவாங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. இதுதாங்க தேவனுடைய பிள்ளைகளுக்கும் உலக பிரகாரமான மக்களுக்கும் உள்ள வித்தியாசம். ஆண்டவர் சொல்லுகிறார் இந்த வார்த்தையின்படி, ஆமென், இந்த நுகத்தை நான் உன்னுடைய கழுத்தில் இராதபடிக்கு உடைத்து என்று சொல்லுகிறார். உங்க வாழ்க்கையில நுகங்களை உடைக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். விசுவாசிக்கிறவர் இல்லையா சொல்லுங்க. இந்த வார்த்தையெல்லாம் நுகங்களை உடைத்து இப்படி சொன்னீங்களா அந்த உடையாது. நுகங்களை உடைத்துன்னு சொன்னா உடையாது. நுகங்களை எப்படி உடைக்கணும்? உடைக்கணும். சத்தமா சொல்லுங்க பார்ப்போமே. அப்பதான் வீட்டில் போய் ஜெபம் பண்ணும்போது உடைப்பீங்க. இல்லாம இருந்தா பாஸ்டர் நீங்க உடைங்க பாஸ்டர், நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம் பாஸ்டர் அப்படின்னு. நான் என்னுடையது தான் உடைக்க முடியும், உங்களோடதை நீங்கள் தான் உடைக்கணும். ஐ மீன், பவுலுடைய கையில் கடித்த விஷப்பூச்சி அந்த விரியன் பாம்பை பவுல் தானே என்ன செய்தாரு? தூக்கி உதறினாரு. எல்லாரும் ஓடி போய் தீவு, ஓ வாங்க வாங்க வாங்க, இருநூற்றி எழுபத்தாறு பேர். எத்தனை பேர்? இருநூற்றி எழுபத்தாறு பேர் போய் அந்த விரியன் பாம்பை நீ தலையை பிடி, நான் வாழை பிடி, நீ கண்டத்தை பிடி, பிடிச்சி இழுத்தாங்களா? இல்லை, யாரும் உதைக்க வரமாட்டாங்க. ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நான் நினைச்சேன் யாராவது வருவாங்கன்னு, வரமாட்டாங்க. அவங்க பிரச்சனை தீர்க்கிறதுக்கே ஆள் இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. பயப்படாதீங்க. ஆமென். ஆண்டவர் இருக்காருங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு சத் வசனம் எங்கேயோ போயிட்டு இருக்குது. நோட்ஸ்ல கிடையாது, எதுவுமே கிடையாது, வந்துட்டு இருக்குது. ஆண்டவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்போ உங்க வாழ்க்கையில நீங்க என்ன செய்ய வேண்டும்? இந்த நுகங்களை முறிப்பதற்கான வழிகளை தேட வேண்டும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. எனக்கு நுகம் இருக்கிறது என்று சொல்லி நம்ம இருந்து கொள்ளாதபடிக்கு நம்ம என்ன செய்யணும்? நுகங்களை கர்த்தர் உடைத்தார் என்று சொல்கிறார். இராதபடிக்கு உடைத்தார். எத்தனை பேர் உடைக்கிற அந்த ஐ மீன் அந்த அந்த ப்ராசஸ்ல இருக்கீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் அதை நிச்சயமாக உடைத்தார், கல்வாரி சிலுவையில உடைத்தார். விசுவாசிங்கிற வழியா சொல்லுங்க. இன்னைக்கு நான் புதிய ஏற்பாட்டின்படி பேசிட்டு இருக்கிறேன். நமக்கு கம்யூனியன் இருக்குது. அப்ப இந்த ஆண்டவர் அந்த நுகத்தை உடைக்காவிட்டால் வேற யாராலும் அதை உடைக்க முடியாது. இன்றைக்கு நீங்களும் நானும் ஆண்டவரை விசுவாசிக்கிறதுனால, ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறதுனால நாம் அந்த நுகத்தை உடைக்கும்படியான அதிகாரத்தை பெற்றிருக்கிறோம். ஹல்லேலூயா, ஆமென். லூக்கா பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் சொல்கிறது, சர்ப்பங்களையும் தேள்களையும் ஆ, மிதிக்கவும் சத்துருவின் சகல வல்லமையையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். விசுவாசிக்கிற இல்லையா சொல்லுங்க. இது எப்ப படிச்சாலும் இது பிரசன்ட் டென்ஸ் தான். எப்ப படித்தாலும் இந்த வார்த்தை எப்படி நிகழ்காலத்துல படிக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். விசுவாசிக்கிறவங்க அதுதான் ரேமா. யார் அவர் அந்த ரேமா? நம்ம சர்ச்சில் அந்த ரேமா கிடையாது. அதனால கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதாவது சிலவங்க அந்த ரேமான பேரை வச்சிருக்கிறாங்க, அதை சொன்னேன். ஆனால் வசனத்தில் இப்போ ரேமா தான் வந்துட்டு இருக்குது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்போ கொஞ்சம் யோசித்து பாருங்க, இந்த உலகத்தில் நீங்களும் நானும் ஆமென் நுகத்தை சுமக்கும்படியாக அழைக்கப்பட்டவர்கள் அல்ல. அந்த நுகத்தை உடைத்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நுகத்தை உடைக்கும்படிக்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப அதை பார்க்கும் பொழுது நம்ம வாசிப்போம். ஆமென். நாம Leviticus chapter twenty six verse thirteen, லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் வாசிக்கும் பொழுது அந்த வசனம் சொல்லுது, அடிமைகளாய் இராதபடிக்கு நுகத்தடிகளை முறித்து நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர். ஒரு வழியா சொல்லுவோமா? பாருங்க, பழைய ஏற்பாட்டிலேயே ஆண்டவர் சொல்லியிருக்காரு, உங்களுடைய நுகத்தடிகளை அவர் என்ன செய்கிறாரு? முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின தேவனாகிய கர்த்தர். ஹல்லேலூயா. அப்ப அதுவரைக்கும் இவர்கள் நிமிர்ந்து நடக்க முடியாதபடிக்கு காணப்பட்டிருக்கிறார்கள். பாவம், சாபம், அவமானம், நிந்தை, பழிச்சொல், இப்படி பல விதங்களில நுகங்கள் அவர்களை என்ன செய்கிறது? நிமிர்ந்து நடக்க முடியாதபடிக்கு அவர்களை தலைகுனிய வைத்திருக்கின்றது. தமிழ்ல சொன்னா எவ்வளவு நல்லா இருக்கு என்ன? ஆமென். It's not stooping down or bending down அப்படின்னு சொல்றதை விட தலைகுனிய வச்சிட்டாங்க அப்படி சொல்லுவாங்க பாருங்க. அப்படிப்பட்டதான ஒரு நுகம் இருந்திருக்கு. ஆனா ஆண்டவர் சொல்கிறார், நீங்க இனிமே யாருக்கும் அடிமைகளா இருக்க தேவையில்லை. இனி நான் அடிமை அல்ல.
ஒரு ஃபாதர் பாட்டு ரொம்ப அருமையான, இனி நான் அடிமை அல்ல, அந்த ஆண்டுடைய பிள்ளை என்று சொல்லுவோம். அப்ப பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ண வைக்கிற தேவனாயிருக்கிறார். விசுவாசிக்க வேண்டும். இதெல்லாம் இதெல்லாம் முகவுரை தான், முகவுரை. ஆண்டவரை பற்றி நீங்க முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ப்ரிவிலேஜஸை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பதான் செய்தியே மேல வரும் உங்களுக்குள்ளால. அப்போ அப்ப பாருங்க, ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை தலை நிமிர்ந்து நடக்க செய்கிற தேவன், நீங்கள் தலை குனிய தேவையில்லை என்று சொல்கிறார். கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அதை வைத்து விட்டு நம்ம என்ன நினைக்கிறோம்? ஐயோ, இந்த தலைகுனிய வச்சிட்டாங்களே. No, that is not permanent, that is not true. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். That may be a fact, it is not the truth. Hallelujah. புரிஞ்சுதா? ஃபேக்ட்டுக்கும் ட்ரூத்துக்கும் என்ன வித்தியாசம்? பிறகு போய் படிச்சுக்காங்க. இதெல்லாம் எத்தனை வாட்டி சொல்லிட்டே இருக்கிறோம், ப இருபத்தஞ்சு வருஷமா பேசிட்டே இருக்கிறோம். ஆமென். அப்போ நம்ம பாருங்க, it may be a fact, but it is not the truth. It may be now, it is not for ever. Hallelujah. அப்படி உங்க வாழ்க்கையில உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர் இப்பொழுது உங்கள் மத்தியில உலாவி கொண்டிருக்கிறார். இப்பொழுது நம் மத்தியில உலாவி கொண்டிருக்கிறார். இந்த வேளையில உங்களுடைய விசுவாசத்தை அவர் என்ன செய்கிறாரு? அனல் மூட்டி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்ப இந்த நுகத்தை எப்படி அவர் முறித்தார்? நான் சொன்னேன், இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில முறித்தார். அதற்கு பின்பு பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய மத்தியில வந்தார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில ஒரு முழுமையாக எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டு அவர் பரலோகத்திற்கு போன பின்பு இந்த பூலோகத்துல இயேசு கிறிஸ்து சரீர பிரகாரமா இல்ல, ஆனா ஆவியானவர் இந்த உலகத்துல வந்தார். வேதம் சொல்கிறது, அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும். கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. புரிஞ்சவங்க கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அபிஷேகம் பெற்றவங்க அல்லேலூயா கரங்களை தட்டி சத்தமா சொல்லுங்க, ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. ரபா தீபா ரபா சந்தோ ரபா ரிக்கபாலா ரபாபா. அவன் சுமையும் அவன் நுகமும் நீக்கப்படும். அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும். ஹல்லேலூயா. அப்ப உங்க வாழ்க்கையில அபிஷேகம் முக்கியம். விசுவாசிக்கிறோம் இல்லையா சொல்லுங்க. இங்க எங்க இருக்குது? ஏசாயா பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம், சாரி பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். Isaiah chapter ten verse twenty-seven says, the anointing breaks the yoke. ஸ்தோத்திரம். ஆ வாசிப்போம்.
அந்நாளில் உன் தோளினின்று அவன் சுமையும் உன் கழுத்தினின்று அவன் நுகமும் நீக்கப்படும்.
ஆ ஆ ம்
அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போம்.
வேற டிரான்ஸ்லேஷன் உங்கள் கையில் யாராவது இருக்குன்னு எடுத்து வாசிங்க பாருங்க. தயவுசெய்து இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன், தமிழ் இல்லை, இங்கிலீஷ். இந்த தமிழ் டிரான்ஸ்லேஷனும் கரெக்டாக இல்லை. அபிஷேகத்தினால் அபிஷேகத்தினால் நுகம் முறியும் தானே போட்டிருக்கு. தயவு செய்து வாசிங்க உங்கள் தமிழ் டிரான்ஸ்லேஷன். ஆ, அபிஷேகத்தின் அப்படி தானே போட்டிருக்கா? எனக்கு நான் என்னுடைய இதில் வந்து in that day the Lord will end the bondage of his people. He will break the yoke of slavery and lift it from their shoulders. அபிஷேகத்தினால் நுரி நுகம் முறிந்து போகும். ஒரே ஒரு நிமிஷம் இல்லைங்க, ஒரே நிமிஷம் பார்த்துருவோம். இது என்ன, because நம்ம ஃபாலோ பண்ணுற பைபிளே நமக்கு தவறாது இருக்குதா? அபிஷேகத்தின் முகம் முறிந்து போகும். ஆமாம், இருக்குதுல்ல. சரி, திருக்க விட்டுருங்க. Thanks sister. ஆமாம், சில மேபி சிலவங்க ரொம்ப அந்த புக் காப்பி ரைட்டுக்காக அங்கங்கே சில வார்த்தைகளை மாற்றி விட்டுருவாங்க bible பிரிண்ட் பண்ணும்போதே, இங்கிலீஷில் தமிழ்லாம். நீங்கள் அதை விட்டுருங்க. ஸ்தோத்திரம். அப்போ பாருங்கள், ஏன்னா என்னுடைய வேதாகமத்தை நான் படித்த அந்த புக், அந்த வேதாகமத்தில் அபிஷேகத்தினால் அப்படின்னு தான் இருக்குது. சில தமிழ் bible அப்படி இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இந்த நான் சொன்னேன் King James version or New King James வெர்ஷனில் மாத்திரம்தான் இந்த போர்ஷன் இருக்குது. And the yoke will be destroyed because of the anointing அப்படின்னு கிங் ஜேம்ஸ் வெர்ஷன் யாராவது வச்சுருக்கீங்களா? தயவு செய்து வாசிக்க முடியுமா? என் ஐபேடில் இருக்குது, பட் யாருமே இல்லை.
And the yoke shall be destroyed because of the anointing.
ah பாருங்க, நியூ கிங்ஸ் வெர்ஷனமா? King James version. Okay, இது வந்து நியூ கிங் ஜேம்ஸ் வெர்ஷன். அப்போ கொஞ்சம் யோசிக்கணும். எப்போவுமே வேதாகமத்தை நம்ம படிக்கும் பொழுது சரியான இன்டர்பிரட்டேஷன் உள்ள வேதாகமத்தை நம்ம படிக்கணும். தயவு செய்து படித்துக் கொள்ளும்போது சரியாக படிக்கணும். என்கிட்ட நிறைய வெர்ஷன்ஸ் இருக்கிறதுனால எல்லாத்தையும் நான் தமிழ்லையும் மூணு வெர்ஷன் இருக்குது, இங்கிலீஷில் பல வெர்ஷன்ஸ் இருக்குது, எல்லாமே நான் கம்பேர் பண்ணி படிப்பேன். அப்போ படிக்கிறதுனால இந்த வசனம் சொல்லுது அபிஷேகத்தினால், because of the anointing அப்படி தானே இருக்குது. ஆ, இங்கிலீஷில் பார்த்தீங்களா, அதுதான். That is originally from the Hebrew. Tamil also originally from the Hebrew. So இதில் என்ன போட்டிருக்குது? அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும். விசுவாசிக்கிற சொல்லுங்க. அப்ப நம்முடைய வாழ்க்கையில இந்த வேளையில அபிஷேகம் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு முக்கியம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். சிலவங்க சொல்லுவாங்க, எங்க தாத்தாக்கெல்லாம் அபிஷேகம் எல்லாம் ஒன்றும் கிடையாது, அவர் நம்ப மாட்டாரு, நானும் நம்ப மாட்டேன். எங்க தாத்தா என்னைக்கு கம்ப்யூட்டர் படிச்சாரு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தாத்தா ஏஐ படிச்சாரா? அப்ப நம்பிக்கை எதுக்கு நம்ம அதையும் படிக்கிறோம்? அதை நம்பக்கூடாதுல்ல. தாத்தா படிக்காததெல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது? படிக்கக்கூடாது. தாத்தா வேட்டி கட்டி தானே வந்தார். யோசிச்சு பாருங்க. நம்ம ஏன் இன்னைக்கு கோட்டு சூட்டு போட்டுட்டு இருக்கிறோம்? ஆ?
இல்லையா? நிறைய வேளைகளில நம்ம வேதத்தை சரியான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். வேதத்தின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்ல வருகிறேன். அதற்காக நீங்கள் வேட்டி கட்டக்கூடாது என்று சொல்லவில்லை. நீங்கள் வேட்டி கட்டினால் நீங்கள் கிறிஸ்தவர்கள் அல்லவென்றும் நான் சொல்லவில்லை. அப்படி கூட சொல்றாங்க, நீங்கள் வேட்டி கட்டினீங்கன்னா அப்போ நீங்கள் கிறிஸ்தவங்க இல்லைங்க, நீங்கள் சை சைவம். அதுக்கு இன்னொரு வேர்டு இருக்குது, அது சொல்ல வரலை நான். ஓகே, அப்படித்தான் இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தமிழில் நான் வாசிக்கிறேன். பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். அந்நாளில் உன் தோளினின்று அவன் சுமையும் உன் கழுத்தினின்று அவன் நுகமும் நீக்கப்படும். அபிஷேகத்தின் நுகம் முறிந்து போகும். அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும். நான் இது உங்களுக்காக இந்த வாசிக்கிறேன். ஓகே, அப்ப இன்னொரு விஷயத்தை வாசிக்கணும், இன்னொரு வசனத்தை வாசிப்போம். நாகூம் முதலாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு மனிதனை குறித்து பார்க்கிறோம். பதினொன்று பதிமூன்று இல்ல, நாகூம் ஸ்தோத்திரம் ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம், பதினொன்று பன்னிரண்டு அந்த ரெண்டு வசனங்களும் வாசிப்போமே. ஆ
கர்த்தருக்கு விரோதமாக
கர்த்தருக்கு விரோதம்.
ஆ
பொல்லாத நினைவு கொண்டிருக்கிற
கர்த்தருக்கு விரோதமாக
பொல்லாத நினைவு கொண்டிருக்கிற துராலோசனைக்காரன் ஒருவன் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டான்.
ஆ ஆமேன், போதும். கர்த்தருக்கு விரோதமாக பொல்லாத நினைவுகளை கொண்டிருக்கிற ஒரு மனுஷன் வருகிறான். அவன் எங்கிருந்து புறப்பட்டான்? உன்னிடத்திலிருந்து. இது யாருக்கு? நினிவேவுக்கு சொல்லப்படுகிறது. அப்படின்னா நினிவே மக்களுக்கு சொல்லப்படுகிறது. அந்த நினிவேயில யார் இருந்தாங்க? இஸ்ரவேலினுடைய பத்து கோத்திரமும் இருந்தாங்க. சமாரியாவின் தலைநகரமாகிய நினிவேயில இஸ்ரவேலின் பத்து கோத்திரம், அதாவது நார்தன் கிங்டம், அந்த பத்து கோத்திரம் இருந்தாங்களே, அவர்களுக்குள்ளவே ஒருவன் இருந்தான், அவன் எழும்பினான் என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்படி சில இடங்களில சில மனிதர்கள் மூலமாக நுகங்கள் உங்களுக்கு வரும். அந்த பன்னிரெண்டாவது வசனத்தை வாசித்தா அந்த மனுஷனை குறித்து சொல்லப்படுகிறது. வாசிப்போம்.
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், அவர்கள் சம்பூரணமடைந்து அநேகராயிருந்தாலும் அறுப்புண்டு போவார்கள்.
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், அவர்கள் சம்பூர்ணமடைந்து அநேகராய் இருந்தாலும், ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். பயப்படாதீங்க, நான் கூட இருக்கிறேன், ஆண்டவர் கூட இருக்காரு, தைரியமா பேசுங்க. ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவன் பொல்லாதவன், பொல்லாத துர் ஆலோசனைக்காரன், அவன் எழும்புவான். ஆனாலும் அவர்கள் சம்பூரணமாயிருந்து அநேகராய் இருப்பார்கள். அநேகராய் இருந்தும் அவர்கள்
அறுப்புண்டு போவார்.
அறுப்புண்டு போவார்கள். கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுமா? அவன் ஒளிந்து போவான். இதெல்லாம் ஆண்டவருடைய தீர்க்க தரிசனங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன், உண்மைதான். இனி நான் உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில கஷ்டங்களை அனுபவித்தது உண்மைதான். உங்களுடைய வாழ்க்கையில பாடுகளை அனுபவித்தது உண்மைதான். உங்களுடைய வாழ்க்கையில கண்ணீரின் பாதையிலே கடந்து சென்றது உண்மைதான். உங்களுடைய வாழ்க்கையில அவமானம், பழிச்சொல், நிந்தை எல்லாம் வந்தது உண்மைதான். அந்த நுகங்களை நான் உங்களுக்கு இந்த நாள்ல உடைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். விசுவாசிகள் அல்லேலூயா சொல்லுங்க. நான் இனி உங்களை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். ஹல்லேலூயா.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறோம். நம்முடைய நுகங்களை கர்த்தர் நிச்சயமாக உடைக்கிறார். அதை நாம் விசுவாசிப்போம். நாம் நுகத்தை குறித்து கவலைப்படாதபடிக்கு நுகத்தை உடைக்கிற தேவனிடத்திலே சேர கடவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய சமூகத்திலே கடந்து வந்திருக்கிறோம். தேவரீர் எங்கள் நுகங்களை நீர் உடைக்கிறவர். சத்துரு எங்கள் கழுத்தின் மேல் எத்தனை பெரிய நுகத்தை வைத்தாலும் அதை உடைத்து சத்துருவின் கைகளிலிருந்து எங்களை விடுதலையாக்கி எங்களை தலை நிமிர்ந்து நடக்க செய்கிறவர் நீர் என்பதை நாங்கள் உலகத்திற்கு அறிவிக்க கர்த்தாவே எங்களுக்கு உதவி செய்தருளும். எல்லா தடைகளையும் மாற்றி போடும், அற்புத அடையாளங்களை செய்தருளும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.